அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூரத்துல் பக்ரா உடைய நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று வரைக்கும் உள்ள ஆயத்துக்கள். இதற்கு முன் பார்த்த ஆயத்துகளில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பனி இஸ்ராயலர்களை நோக்கி, நீங்கள் வந்து உங்களுடைய அருட்கொடை, நான் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடையை எண்ணி பாருங்கள், அதே போல் நீங்கள் எனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்கள், நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அது மட்டும் இல்லாமல் என்னையே பயப்படுங்கள் அப்படின்னும் சொல்லியிருந்தான். அப்போ இனி வரக்கூடிய ஆயத்துகளில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எப்படி பனி இஸ்ராயலர்களுக்கு கட்டளை இடுகிறான் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆயத் நாற்பத்தி ஒன்று. வ ஆமினு, இன்னும் நம்பிக்கை கொள்ளுங்கள், பிமா எதை, அன்சல்து இறக்கினேன், முசத்திக்கல் உண்மைப்படுத்தக்கூடியதாக, லிமா எதை, மஅக்கும் உங்களிடம், வலா தக்கூனு இன்னும் ஆகிவிடாதீர்கள், அவ்வல முதலாம் அவர்களாக, காஃபிர் நிராகரிப்பவர்களில், பிஹி அதை, வலா தஷ்தரு இன்னும் விலைக்கு வாங்காதீர்கள், பி ஆயாத்தி என் வசனங்களுக்கு பகரமாக, சமனன் கிரயத்தை, கலீலா சொற்ப, வ ஈயாய ஃபத்தகூன் இன்னும் என்னையே அஞ்சுங்கள். வ ஆமினு பிமா அன்சல்து, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்கிறான், எதை நான் இறக்கினோனோ அதை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை இறக்கினான்? குரானை இறக்கியிருக்கான். அந்த குரானை நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா அது முசத்திகல் உண்மைப்படுத்தக்கூடியது. எதை உண்மைப்படுத்துது? உங்ககிட்ட இருக்கக்கூடியதை உண்மைப்படுத்துது. பனி இஸ்ராயலர்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா தௌரா, ஜபூர், இஞ்சில் போன்ற பிற வேதங்கள் இருக்குது, பிற தூதர்கள் கொண்டு வந்து போதித்தது இருக்குது. அப்போது இந்த விஷயங்களை எப்படி குரான் வந்து உண்மைப்படுத்துது அப்படின்னா இரண்டு வழிகளில் உண்மைப்படுத்துது. பனி இஸ்ராயலர்களுக்கு தெரியும் அவங்க என்ன நம்பிக்கை கொண்டிருக்காங்க, தௌராவும் இஞ்சிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் கொடுத்துருக்கான் அப்படின்னு தெரியும். அதே போல் தௌராவிலையும் இஞ்சிலையும் இறுதி புத்தகம் ஒன்று வரும், இறுதி தூதர் ஒருத்தங்க வருவாங்க அப்படின்னு இருக்குது. அப்போ இதை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை இடுறான். அப்போ எதனால் அவங்க கண்டிப்பாக இதை நம்பிக்கை கொள்ளணும் குரானை அப்படின்னா, அவங்க இந்த குரான் இறுதி தூதரையும் இறுதி புத்தகத்தையும் அவங்க நம்பிக்கை கொள்ளலை அப்படின்னா அவங்க வந்து ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்று மனிதர்களுக்கு இரண்டு ரிவார்டு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
அதில் ஒருத்தர் யார் அப்படின்னா, யார் ஒருத்தர் யஹூதாவோ இல்லை நசாராவாவோ இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் தௌரா, இஞ்சில் போன்ற வேதத்தை அனுப்பினான்னு நம்பி மேலும் இறுதி புத்தகத்தையும் இறுதி தூதரான என்னையும் நம்புகிறாரோ அவங்களுக்கு இரண்டு ரிவார்டு இருக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான் பனி இஸ்ராயலர்களை நோக்கி. என்ன எச்சரிக்கிறான்? இந்த குரானை வந்து நீங்கள் நிராகரிக்கிறதுல முதன்மையானவர்களாக ஆகிடாதீங்க. எதனால் முதன்மையானவர்களாக ஆகக்கூடாது அப்படின்னா, இப்போ இவங்களை ஃபாலோ பண்ணுறவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதை நிராகரிக்கக்கூடியவர்களாக ஆகிடுவாங்க. இப்போ இவங்க நம்பிக்கை கொண்டாங்க அப்படின்னா இவங்களை ஃபாலோ பண்ணுறவங்களும் நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, வலா தஷ்தரு, விலைக்கு வாங்காதீர்கள். இஸ்திரா அப்படின்னா விலைக்கு வாங்கிறது, விற்கிறது, இதுதான் இஸ்திரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது எதை நம்ம விலைக்கு வாங்கக்கூடாது? என்னுடைய வசனங்களுக்கு பகரமாக கிரயத்தை, ஒரு அற்பமான கிரயத்திற்கு என்னுடைய வசனங்களை வந்து கொடுக்காதீங்க. எப்படி அல்லாவின் வசனங்களை நம்ம வந்து விற்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வியாபாரம் செய்ய முடியும் அப்படின்னா, முனாஃபிக் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஆயத்துக்கு பதிலாக வேறு ஏதாவது எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்க, அதற்கு நாங்கள் இவ்வளோ காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே மீ மீன் பண்ணுறான், என்னுடைய வசனங்களை நீங்கள் விற்றுறாதீர்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இங்கே ஆயத் அப்படிங்கிறது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை குறிக்கிறான் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறுதி தூதர் அப்படிங்கிறது உங்களுடைய தௌராவிலையும் இருக்குது, இஞ்சிலையும் இருக்குது. அந்த ஆயத்துகளை வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நிராகரிக்கவும் கூடாது, அதை மாற்றவும் கூடாது, தவறாக புரிந்து கொள்ளவும் கூடாது. அதே போல் ஏன் இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு காலம் வந்த தூதர்கள் எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது போல பனி இஸ்ராயேல் சந்ததியிலிருந்து வந்திருக்காங்க. என்னைக்கு அவங்க தன்னுடைய வேலையை வந்து கரெக்டாக செய்யலையோ அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை பனி இஸ்மாயிலிருந்து வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு கொடுக்குறாங்க. அப்போ இதை பார்த்த யஹூதுகளுக்கும் நசாராக்களுக்கும் என்ன ஆகுது, அவங்க மேலே ஒரு பொறாமை ஏற்படுது. எங்கே இவங்களை நம்ம வந்து நபி அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது அவமானமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? உம்மியூன், எழுத படிக்க தெரியாதவங்க. அவங்களுக்கு ரொம்ப ஸ்டேட்டஸ் ஜாஸ்தியாக இருக்குது. யாருக்கு? பனி இஸ்ராயலர்களுக்கு. அவங்க வந்து எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தான் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தூதர் அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க பெருசு அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் ஆயிடும். ஆனால் அந்த ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் அப்படிதான்ங்கிறத அவங்களால விட்டு கொடுக்க முடியலை. அதனால தான் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அதை மறுக்கிறாங்க, நிராகரிக்கிறாங்க, மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நீங்கள் வந்து நினைக்காதீங்க. அவங்களுடைய வருகையை பற்றி வர ஆயத்துக்களை நீங்கள் நிராகரிக்கவும் வேண்டாம், மாற்றவும் வேண்டாம், தவறாக புரிந்து கொள்ளவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த ஆயத் இன்னொரு மீனிங் என்னன்னா, பிற ஆயத்துகளையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, விற்கக்கூடாது. ஒரு அற்பமான அமௌண்ட்டுக்காக நீங்கள் விற்கக்கூடாது. பிறர் வந்து உங்களுடைய இந்த வேர்ல்ட்லி பெனிஃபிட்டுக்காக அந்த வசனங்களை நீங்கள் மாற்றக்கூடியவர்களாக வந்து இருக்கக்கூடாது. இந்த உலக இன்பமானது வந்து அற்பமானது தான், மறு உலக இன்பம் தான் பயபக்தியுடையோருக்கு மிகவும் மேலானது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போது இதிலிருந்து என்ன தெரியுது, நம்ம நம்மளுடைய சுயநலத்திற்காகவோ இல்லை ஒரு அற்பமான ஒரு காசு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காகவோ அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை வந்து மாற்றி அமைக்கக்கூடியவர்களாக வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா பனி இஸ்ராயலர்கள் என்ன பண்ணாங்க, நிறைய அந்த நாலேஜ், தீனை பற்றின நாலேஜ் எல்லாம் பெரிய பெரிய ஸ்காலர்ஸ்க்கு தான் இருக்கணும் அப்படின்ட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க கிடையாது. ஏதாவது அவங்கள நோக்கி ஏதாவது ஒரு விஷயத்திற்காக ஒரு விளக்கம் கேட்க வந்தாங்க அப்படின்னா அதை மாற்றக்கூடியவர்களாக இருந்தாங்க. இதிலிருந்து நம்ம படிப்பினை என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம தீனில் வந்து புகுத்தக்கூடாது. அல்லாஹ் சொன்ன விஷயங்களில் பாதியை எடுத்து பாதியை மாற்றி அமைக்கவும் கூடாது. மேலும் வ ஈயாய ஃபத்தகூன், இன்னும் என்னையே அஞ்சுங்கள். தக்வா அப்படின்னா என்ன? பாதுகாக்கக்கூடிய கேடயம். எதிலிருந்து பாதுகாக்கணும்? நரக நெருப்பிலிருந்தும் அல்லாஹ் சுபஹானா வ தஆலாவின் வேதனையிலிருந்தும் நம்ம பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்க முடியும்? அல்லாஹ் கட்டளையிட்டதை நம்ம செய்யணும். அல்லாஹ் சுபஹானா வ தஆலா நிராகரித்ததிலிருந்து விலகி இருக்கணும். இங்கே நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, பனி இஸ்ராயலர்களை வந்து அல்லாஹ் சுபஹானா வ தஆலா ஸ்பெஷலாக வந்து அழைக்கிறான். எதை நோக்கி அழைக்கிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம வந்து நம்புங்க, மேலும் என்னை பயப்பட்டு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், என்கிட்ட இருந்து ஆஹிராவுக்காக நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் இந்த துன்யாவுடைய வாழ்க்கைக்காக அற்பமான விஷயங்களுக்காக நீங்கள் என்னை அஞ்சுறதை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறான். அடுத்த ஆயத் வலா தல்பிசு கலக்காதீர்கள், அல் ஹக்க உண்மையை, பில் பாத்திலி பொய்யுடன், வத்தக்துமு இன்னும் மறைக்காதீர்கள், அல் ஹக்க உண்மையை, வ அன்தும் நீங்கள், தாலமூன் அறிகிறீர்கள்.
அடுத்த கட்டளை என்ன? வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில், கலக்காதீர்கள் உண்மையை பொய்யுடன். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? உண்மையை பொய்யுடன் கலக்காதீங்க, மிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா பனி இஸ்ராயலர்கள் யார்? அஹ்லுல் கிதாப், கிதாபுடைய மக்கள். அரபுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்க ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா இவங்க கிட்ட தான் போய் கேட்பாங்க, பனி இஸ்ராயலர்கள் கிட்ட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததற்கு பிறகு மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இவங்க உண்மைதானா, நம்ம அவங்கள நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு. அப்போது என்ன பண்ணாங்க, அங்கே போய் பனி இஸ்ராயலர்கள் கிட்ட, ஸ்காலர்ஸ் கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் அவங்க நபி தான், ஆனால் இவங்க அரபு மக்களுக்கு மட்டும்தான் நபி, எங்களுக்கு வந்து எங்களுடைய ஓன் மெசஞ்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா கேட்குறவங்களுக்கு மிகவும் குழப்பமாக ஆகுது. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, உண்மையை பொய்யுடன் கலக்காதீங்க, ரெண்டும் தனித்தனி தான். இப்போ கூட இந்த மாதிரி நடக்க தான் செய்யுது. அடுத்த கட்டளை என்ன? உண்மையை மறைக்கவும் செய்யாதீர்கள் நீங்கள் அறிந்து கொண்டே. ஏன் நீங்கள் வந்து மறைக்கிறீங்க? இவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறுதி தூதர் அப்படிங்கிறத ஏன் மறைக்கிறீங்க? மறைக்காதீங்க. வ அன்தும் தாலமுன், நீங்கள் அறிந்து கொண்டே, உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிட்டே நீங்கள் அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுறான். இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, பனி இஸ்ராயலர்கள் வந்து கண்டிப்பாக உண்மையை சொல்லணும். என்னென்ன சொல்லணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறுதி தூதர்னு சொல்லணும். ஆனால் அவங்க வந்து மறைக்கிறாங்க. அடுத்த ஆயத் நாற்பத்தி மூன்று, வ அகீமு ஸலா, இன்னும் நிலைநிறுத்துங்கள் தொழுகையை. வ ஆத்து, இன்னும் கொடுங்கள், அஸ் ஜகாத், ஜகாத்தை. வர்க உ, இன்னும் பணியுங்கள், மஅர் ராக்கியின், பணிபவர்களுடன். அடுத்து என்ன? இன்னும் நிலைநிறுத்துங்கள் தொழுகையை. தொழுகைக்கு உரிய ஹக்கை வந்து கொடுக்கணும். அந்த குறிப்பிட்ட டைமில் நம்ம தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி தந்தாங்களோ அதன்படி நம்ம தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். ஜமாத்தோடு தொழுகிறது சிறந்த வழியாக அமையும். வ ஆத்து ஜக்கா, அடுத்தது என்னது? ஜக்காத்தை கொடுங்கள். ஜக்காத் அப்படின்னா என்ன அப்படின்னா கட்டாயமான தொண்டு அப்படின்னு அர்த்தம். வேண்டியவருக்கு கொடுக்கக்கூடியது. அது எப்படி இருக்கணும்னா கரெக்டாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன குறிப்பிட்டிருக்கானோ அந்த அமௌண்ட்டாக இருக்கணும். அதே போல் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது வர்கவு மஅர் ராக்கியின், இன்னும் பணியுங்கள் பணிபவர்களுடன். சலாவை தொழுவுங்க, யார் கூட? ஜமாத்தாக தொழுவுங்க. நீங்கள் தொழுவுறீங்கன்னா யார் கூட தொழுகணும்? ஜமாத்தாக தொழுகக்கூடியது சிறந்தது.
நம்ம இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பனி இஸ்ராயலர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள். இப்போ தொழுகை வந்து அல்லாஹ்வுடைய ஹக்கு, ஜக்காத் வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய ஹக்கு. இது இரண்டுமே முக்கியமான ஒன்று. அதே போல் யார் கூட நீங்கள் பனி இஸ்ராயலர்கள் நீங்கள் தொழுகணும் அப்படின்னா, நீங்கள் வந்து மஸ்ஜிதின் நபவியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தொழுகக்கூடியவர்களாக மாறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நீங்களே தனிச்சு இருக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கட்டளையிடுறான். இந்த ஆயத்துகள்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வழிபடுறவங்க கூட நம்மளும் சேர்ந்து வணக்க வழிபாடில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கணும். ஜமாத்து தொழுகையின் சிறப்பு, அதன் முக்கியத்துவத்தையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு தரக்க தொழுவுறது இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகளை தருது. அதனால் ஆண்கள் வந்து இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதே போல் பெண்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணிக்க வேண்டும். இந்த வசனங்கள் யாருக்காக சொல்லப்பட்டது? பனி இஸ்ராயலர்களுக்காக. அதனால நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, ஒரு உண்மையை பார்க்குறோம் அப்படின்னா அது பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை அக்செப்ட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும், அதை மாற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அல்லாவை தான் நம்ம பயப்படணும், பிற மனிதர்களை வந்து நம்ம பயப்படக்கூடாது. அல்லாஹ்வுடைய தண்டனைகளுக்கு, கோபங்களுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுடைய ஆசைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறவங்களாக இருக்கக்கூடாது. இங்கே பனி இஸ்ராயலர்களுக்கு சொல்லியிருக்கு. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த விஷயங்களை நம்மளும் வந்து செய்யாதவர்களாக இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் கலப்படத்தை உண்டு பண்ணுறவங்களா இருக்கக்கூடாது. நம்ம அவங்க அந்த மிஸ்டேக்கை நம்ம ரிப்பீட் பண்ணுறவங்களாகவும் இருக்கக்கூடாது. நம்ம நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதை நம்ம செயல்படுத்தணும். செயல்படுத்தினதை பிறருக்கும் எத்தி வைக்கணும். அப்போது நிறைய வந்து இஸ்லாமை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். நல்ல விஷயங்களை எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தொழுகக்கூடியவர்களாக, ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக, பிறரையும் தொழுக வச்சு நம்மளும் தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். இதோட நம்ம கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதுபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.